அந்த ஒழுக்கம் கட்டுப்பாடு இருந்தால் அவனுக்கு பக்தி தேவையில்லை. இதுதான் என்னுடைய கணிப்பு. கோயிலுக்கு போகணும்னு நான் சொல்ல மாட்டேன். நான் போறேன், எனக்கு அதுக்கு ஒதுக்கிறதுக்கு நேரம் கிடைக்குது, விரதம் இருக்கிறதுக்கு டைம் கிடைக்குது, அதனால நான் போறேன். மனசை வந்து ஒருமுகப்படுத்துறதுக்கு நம்ம முயற்சி பண்ணி அதுல ஓரளவு வெற்றி அடைய முடியும்னா அதுதான் கோவில். நீங்க கோவிலுக்கு போக வேண்டியதில்லை. ஆயிரக்கணக்கான அவங்களுடைய மனசு அந்த எண்ணம் ஒரு கோயில்ல போய் சேரும் போது அந்த இடத்துக்கு ஒரு சக்தி உண்டாகுது. கடவுள் இருக்காரோ இல்லையோ அதை நம்ம மறுக்க முடியாது. அந்த சக்தி உண்மையா மனப்பூர்வமா விரும்புறவங்களுக்கு வேண்டிக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கிடைக்கும்னு என்னுடைய அபிப்பிராயம். ஏன்னா மனுஷனுடைய மனசுக்கு ஒரு இது, இது இருக்குல்ல, பலம் இருக்குல்ல. கஷ்டம் இல்லாம சினிமாவில் சேர்ந்த ஒரே ஒரு நடிகை, பெருமையா சொல்லல, நான் தான் நான் தான் எல்லாம் சொன்னேன் ஃப்ளூக்குன்னு சொல்றேனே. இன்றைக்கு நான் வாடுறதே ஃப்ளூக்கு தான். ஏன்னா என்னுடைய தகுதிக்கு மேலே உள்ள வாழ்க்கை ஒழுங்கான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கேன்னா என்னோட கெட்டிக்காரங்களும் என்னோட நல்லவங்களும் இதோட மோசமான நிலைமையில இருக்கிறாங்க. அதனால சொல்றேன். எம்ஜிஆரோட உள்ள படங்கள், நான் நடித்த படங்கள், கத்தி சண்டை தேர்ந்த போட்டதெல்லாம் ஜனங்க அவ்வளவு ரசிச்சிருக்கிறாங்க. நம்ம எம்ஜிஆரோட ஆக்ட் பண்ணவர் இவர், அதான் யாரு, நம்ம எம்ஜிஆரோட ஆக்ட் பண்ணவர் இவர் அப்படின்னு சொல்றாங்களே. நான் விரும்பல. என்ன வேட்டம் கொடுக்குறாங்களோ அது சுமாராக இருந்ததுன்னா நான் பண்றதுதான் இன்னைக்கும். குறை ஏதாவது இருந்ததுன்னு சொல்லுவேன் டைரக்டர், இல்லை சார் அப்படிதான் இருக்கணும் சார் அப்படின்னா ஓகே.